அடிச்சா தலை தூக்குனா. ஸ்லோ மோஷன்ல திரும்புறா. ஐயோ, அவங்க பயந்துகிட்டு ஓடிட்டா. வா, என்கிட்ட வா. வாடி தங்கம், வாடி சின்ன குட்டி.
நடையா இது நடையா? ஏங்க அங்கே போய் உக்காந்துக்கிட்டா?
வெள்ளப்பையா வாடாங்க.
ஸ்னோபல் வெள்ளையா வாடாங்க, வந்து விளையாடுறா.
அந்த மேடம் பாரு, அந்த மேடம் பாரு, கடைக்கு போறாங்க.
குட்டி பிள்ளைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? ஆ ஏய் வெள்ளப்பிள்ளை, ஐ வெள்ளப்பிள்ளை, கடைக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டாம் வா. இந்தாம்மா, கடைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் வாம்மா. கடைக்கு ஏம்மா போகிற? ஆ கால் உனக்கு ரொம்ப முளைச்சிருச்சு, போய் விளையாடுமா, போய் விளையாடு. வெள்ளையா வெள்ளை பையா, வெள்ளை பையா போய் பாப்பா கூட விளையாடு போ, பாப்பா கூட போய் விளையாடு.
இங்க இருக்கிறாமா.
எல்லா பிள்ளைங்களுக்கு இது ஒரு விளையாட்டு. குட்டி பாப்பா, இந்த குட்டி பாப்பா பாருங்க எப்படி வந்து வாசப்படியில் படுத்துருக்குதுன்னு. இப்படியே சுற்ற வேண்டியது தான், சுற்றிவிட்டு வந்து இப்படியே படுத்துக்க வேண்டியது தான். வேறு வேலை என்னங்க எங்களுக்கு? ஏ பாப்பா, பாப்பு பொண்ணு, ம் என்ன பண்ணாலும் இந்த பாப்பா கம்முனே தான் படுத்துருக்கும். ம் இது ஒரு செல்ல பொண்ணு, இது வந்து செல்ல பாப்பா. குட்டி பிள்ளை.